அண்மை செய்தி, இசைஞானி இளையராஜாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இளையராஜாவுக்கு வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நினைவு பரிசை ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த சந்திப்பிற்கான நோக்கம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். இசைஞானி இளையராஜாவுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து அவருக்கு நினைவு பரிசு ஒன்றை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய இளையராஜாவின் இல்லத்திற்கு நேரில் சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்கிலாந்து நாட்டின் லண்டன் நகரில் வரக்கூடிய எட்டாம் தேதி இசைஞானி இளையராஜாவின் முதல் நேரடி சிம்போனி இசை நிகழ்ச்சியை நடத்த உள்ளதையொட்டி அவருக்கு நினைவு பரிசையும் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி தன்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார். இதற்காக இசைஞானி இளையராஜாவின் இல்லத்திற்கு நேரடியாகவே சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு நினைவு பரிசு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.